உலகம் சுற்றும் varnam எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் மருத்துவம், இயற்பியல், ரசாயனவியல், இலக்கியம் ஆகிய துறைகளை தொடர்ந்து இன்று அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. இப்பரிசினை ரசாயன ஆயுத தடுப்பு அமைப்பான ஓ பி சி டபிள்யூக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரசாயன ஆயுதங்களை ஒழிப்பதற்கு தீவிர முயற்சிகள் மேற்கொண்டதற்காக இவ்விருது வழங்கப்பட்டுள்ளது. இவ்வமைப்பு ஐநாவுடன் இணைந்து பணியாற்றுவதோடு தற்பொழுது சிரியாவில் ரசாயன ஆயுத ஒழிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றது. பூமியிலிருந்து எண்பது ஒளியாண்டு தூரத்தில் சூரியன் மற்றும் நட்சத்திரங்கள் எதுவுமின்றி தனியாக இயங்கும் கிரகத்தை அமெரிக்க சர்வதேச விண்வெளி ஆய்வு மைய விஞ்ஞானிகள் டெலஸ்கோப்பின் உதவியுடன் கண்டறிந்துள்ளனர். பதினாறு வயது நிரம்பிய பாகிஸ்தானின் பெண்கள் கல்விக்காகவும் பெண்ணியத்துக்காகவும் போராடி வரும் சிறுமி மலாலா பிரதமராகி மக்களுக்கு தொண்டாற்ற விரும்புவதாக நியூயார்க் தொலைக்காட்சி ஒன்றுக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். முதலில் மருத்துவராக ஆசைப்பட்டதாகவும் தனக்கு நடந்த சம்பவத்தின் பின் பிரதமர் ஆசை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆஸ்திரேலியாவில் கடும் வெயில், மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. சிட்னியில் நாற்பத்தி மூன்று தசம் மூன்று பாகை செல்சியஸாகவும் ஏனைய பகுதிகளில் நாற்பது பாகை செல்சியஸையும் தாண்டி வெப்பத்தின் அளவு இருந்ததாகவும் மற்றும் நாற்பத்தாறாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் காட்டுத்தீ பரவியுள்ளதாகவும் ஏனைய பகுதிகளில் காட்டுத்தீ குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையில் நேற்றிரவு நடந்த டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் அதிரடியாக ஓட்டம் குவித்த மீள்வருகை வீரர் யுவராஜ் சிங் அவருடைய அதிரடி ஆட்டத்தை சச்சினுக்கு சமர்ப்பிப்பதாக கூறியுள்ளார். ஓய்வு குறித்த முடிவு தனது ஆழ் மனதிலிருந்து எழுந்தது, சச்சின் பேட்டி. சச்சினின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, புகழாரம் சூட்டுகின்றனர் முன்னாள் வீரர்கள். தல அஜித்தின் ஆரம்பம் திரைப்படம் தீபாவளிக்கு இரு தினங்கள் முன்பே வெளியாகிறது. இதனால் குதூகலத்தில் உள்ளனர் தல ரசிகர்கள். கோச்சடியான் திரைப்படத்தில் நிஜமான ரஜினி வரும் பல காட்சிகள் உள்ளன. இப்படத்தில் ரஜினி ஆடியுள்ள ருத்ர தாண்டவம் பரதநாட்டிய காட்சியும் ரசிகர்களை கவரும் என இயக்குனர் சௌந்தர்யா பேட்டி அளித்துள்ளார்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
நையாண்டி மற்றும் வணக்கம் சென்னை ஆகிய திரைப்படங்கள் இன்று வெளியானது. இத்திரைப்படத்தை பார்வையிட்ட ரசிகர்கள் நேர் மற்றும் எதிரான விமர்சனங்களை கொடுத்துள்ளனர். இயக்குனர் கௌதம் மேனன் படத்திலிருந்து விலகுகிறேன், நடிகர் சூர்யா அறிக்கை வெளியிட்டுள்ளார். கௌதம் மேனனுக்காக பல மாதங்கள் சும்மா வீட்டில் இருந்தேன். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டு ஜூன் நாயகனாக நடிப்பதற்கு ஒப்பந்தமானேன். ஆனால் பல்வேறு காரணங்களினால் இப்பொழுது நாங்கள் இருவரும் இணைந்து பணியாற்ற முடியாது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் என சூர்யா தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
தாஜ்மஹாலில் செருப்பு விளம்பரம் ஒன்றின் படப்பிடிப்பின் போது நினைவு சின்னத்தின் மீது அமர்ந்ததாகவும் பாதணி அணிந்து கொண்டு உள்ளே சென்றதாகவும் தற்பொழுது தெரிவு செய்யப்பட்ட உலக அழகி மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ சிகிச்சைக்கு செல்வதால் கோவாவில் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் பட விழாவில் ரஜினி பங்கேற்பதில் சந்தேகம் ரஜினியோடு நெருங்கி பழகும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnamfm உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M. தமிழிசையின் வர்ணம்.